இந்த பிரத்யாகார நிலையை ஒரு மனிதன் அடைந்து அடுத்த நிலைக்கு செல்வதுதான் தாரணை. அதாவது மனம் உள்முகமாக திரும்பி ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் குவிந்து காணாமல் செல்வது. அதாவது திருமந்திரத்தில் திருமூலர் பனிரெண்டு செகண்ட்ஸ், அதாவது பனிரெண்டு நொடிகள் என்று சொல்கின்றார். பனிரெண்டு நொடிகள் உடல் தாண்டி மனம் தாண்டி ஒரு மனிதன் இயங்கினால் ஒரு மனிதனுக்கு தாரணை வாய்த்ததாக பொருள். தாரணையினுடைய அடுத்த நிலை தியானம். தியானம் என்பது தாரணையினுடைய எக்ஸ்டென்ஷன். அதாவது பனிரெண்டு இன்ட்டு பனிரெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு செகண்ட்ஸ், கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை நிமிடத்திற்கு மேல் ஒரு மனிதன் உடல் தாண்டி மனம் தாண்டி இயங்கினால் அந்த மனிதன் தியானம் வாய்த்து விட்டது என்று பொருள். அடுத்த நிலை சமாதி. சமம் ஆதி. ஆதி என்றால் இறைவன், இறைவனோடு நாமும் சமமாதல். அதாவது பனிரெண்டு இன்ட்டு பனிரெண்டு இன்ட்டு பனிரெண்டு ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு செகண்ட்ஸ். அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருபதிலிருந்து இருபத்தைந்து நிமிடம் ஒரு மனிதன் உடல் தாண்டி மனம் தாண்டி இயங்கினால் சமாதி நிலையை அடைந்ததாக பொருள். இந்த எட்டு படிநிலைகளையும் ஒரு மனிதன் அடைந்தால் யோகத்தை ஒரு மனிதன் அடைகிறான். இந்த யோகத்தினுடைய முக்கியமான ஐந்து பிரிவுகள். ஒன்று கர்மயோகம். கர்மயோகத்திற்கு உடல் அடிப்படை. அதாவது செய்யும் தொழிலே தெய்வம் என்று வாழ்பவர்கள் கர்மயோகிகளாக கருதப்படுகிறார்கள். இதற்கு அடிப்படை உடல். உடலை வைத்துத்தான் இதை செய்ய முடியும். அடுத்தது பக்தி யோகம். பக்தி யோகத்திற்கு அடிப்படை உணர்வு. உணர்வு ரீதியாக இறைவனோடு இணைய முயற்சி செய்பவர்களுக்கு பெயர் பக்தி யோகிகள். பக்தை மீரா போன்றோரை குறிப்பிடலாம். அதாவது சரண்டர் டு காட். பக்தியின் வெளிப்பாடுதான் வழிபாடு. வழிபாடு மட்டுமே பக்தி என்று சொல்ல முடியாது. முழுமையாக நமக்கு நம் நாம் இறைவனுக்கு ஒப்பு கொடுத்தல், அதாவது சரண்டர் ஆகிறது, இதுதான் பக்தி யோகம். அடுத்த யோக முறை கிரியா யோகம். இதற்கு அடிப்படை மனசக்தியை பயன்படுத்தி இறைவனை அடைய முயற்சி செய்தல். அதாவது குண்டலினி பயிற்சிகள் எல்லாம் செய்து இறைவனை அடைய முயற்சி செய்தலுக்கு பெயர் கிரியா யோகம். அடுத்தது ஞான யோகம். நான்காவது யோகம் ஞான யோகம். இதற்கு அடிப்படை அறிவு. அறிவை அடிப்படையாக கொண்டு இறைவனை அடைய முயற்சி செய்பவர்களுக்கு பெயர் ஞான யோகிகள்.
ஞான யோகிகளாக வள்ளலார் இவர்களையெல்லாம் ஞான யோகிகளாக சொல்லலாம். பகுத்து அறிந்து அவர்களும் இறைவனை அடையத்தான் முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் எடுத்திருக்கும் பாதை அறிவு பாதை. அடுத்தது ராஜயோகம். ராஜயோகத்திற்கு அடிப்படை ஆத்மா, அதாவது உயிரை அடிப்படையாக கொண்டு இறைவனை அடைய முயற்சி செய்பவர்கள். அதாவது இந்த உடல் மனம் நான் அல்ல, நான் ஒரு உயிர் என்பதை உணர்வு ரீதியாக உணர்ந்து நேரடியாக இறைவனோடு தொடர்பு கொள்வதற்கு பெயர்தான் ராஜயோகம். இந்த ஐந்து விதமான யோக முறைகள், பதஞ்சலியின் அட்டாங்க யோகம், இந்த எட்டு விதமான யோக பயிற்சி முறைகள், இதையெல்லாம் சேர்த்து தான் நாம் வரும் நிகழ்ச்சிகளில் யோகங்களை கற்க இருக்கின்றோம். வாழ்வே தவம் என்ற முறையில் நாம் யோக பயிற்சிகளை கற்க இருக்கின்றோம். அடுத்த யோக நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.